வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட 9 மாநகராட்சி அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறையை திறந்து வைத்தார் KP Shankar MLA. Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட 9 சென்னை மாநகராட்சி அரசு பள்ளிகளில் 25 வகுப்பறைகளை உயர்தர அறிவுத்திறன் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகளாக தரம் உயர்த்த நிதி ஒதுக்கீடு செய்து அமைக்கப்பட்ட இன்டராக்டிவ் பேனல் போர்டுகளை இன்று 15.03.2024 காலை காலடிப்பேட்டை மார்க்கெட் லைன் சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார் மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP சங்கர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆர் வெங்கடேஷ்குமார் மண் பள்ளி என்ற இந்த பள்ளியை பொன் பள்ளியாக மாற்றிய சட்டமன்ற உறுப்பினருக்கு பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து இப்பள்ளியில் 1வது வகுப்பு முதல் 12வது வகுப்பு வரை மாணவ மாணவியர் படிக்கும் விதமாக இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி இப்பகுதி பொதுமக்களுக்கு உதவுமாறு வேண்டுகோள் வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் KP சங்கர் தனது சட்டமன்ற பதவி காலத்திற்குள் இப்பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் மேம்படுத்தி மேல்நிலைப் பள்ளியாக மாற்றித் தருவதாக உறுதி கூறினார். இந்நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் சர்தார் ராணி ரா ராமநாதன், மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர், இரா சந்தர், ஏகா Karthikeyan, PS Silas, K Karthikeyan, Santhana Krishnan, Bala Umapathi, KS Anandan, MS Pandian, J Karunanidhi, Magilan, இளைஞர் அணி கார்த்திக், மகேந்திரன், செல்வம், அசோக்குமார், தங்கவேல், சங்கர், போட்டோ செந்தில், ஹேமலதா, பிரேம்குமார் ஆகியோருடன் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள்.
1 கோடி ரூபாயில பில்டிங் சாங்ஷன் ஆயிடுச்சு. டாய்லெட் சாங்ஷன், 2 டாய்லெட்டுக்கு 4 டாய்லெட் ஆயிடுச்சு. ஃபுட்பாலுக்கு கிரவுண்டு ஆயிடுச்சு எங்களுக்கு. ஆடிட்டோரியமுக்கு பூஜை போட்டாச்சு. லைப்ரரி கட்டித்தரேன் அப்படின்ட்டாரு. மிக ரொம்ப அத்தியாவசியமானது குடிநீர். ஒரே ஒரு இங்க சொன்ன ஒரே ஒரு சின்ன விஷயமா சொன்னோம், சார் குடிநீர் இருந்தா நல்லா இருக்கும் பசங்களுக்கு அப்படின்னு. ஒரே ஒரு போன் டக்குன்னு அடுத்தது மறுநாளே குடிநீர் இங்க குழாய் வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க இங்க வந்தாங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு நல்லது நடந்துட்டே இருக்கு. நிறைய வாட்டி வரணும், நிறைய நல்லது செஞ்சுட்டே இருக்கணும். இப்ப அவங்களோட பார்வையெல்லாம் வந்து நம்ம சின்ன ஸ்கூல்ல மண்ணு ஸ்கூலுன்னு பேர்ல அவங்க பார்வை திரும்பி இருக்கு. இது மண்ணு ஸ்கூல் கிடையாது, பொண்ணு ஸ்கூல். அவங்க சொன்ன மாதிரி எப்பவுமே சிரிச்ச முகமா இருப்பாங்க அவங்க. நிறைய வாட்டி நானும் பார்த்துருக்கிறேன், சிரிச்ச முகமா இருப்போம். அதே மாதிரி நாங்க அவர் சொல்றதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசிரியர் அப்படி நாங்க போய் அங்க நிற்கும் போது, இவங்களோட ஆபீஸ்ல நிற்கும் போது ஆசிரியர்னு தெரிஞ்சிச்சுனாவே வெளியில எல்லாம் நிக்க வைக்கவே மாட்டாங்க எங்களை. நேர ஆபீஸ்ல இவங்களோட ரூம்ல கேபின்ல சேர் போட்டு எங்களை உட்கார வச்சிருப்பாங்க. எப்பவுமே அது நடக்கும். அது எங்களுக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கும். நாங்களே கேட்போம் அவங்க பிஏ கிட்ட எல்லாம், சார் இவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்களே. இல்ல இல்ல இல்ல, நீங்க டீச்சர்ஸ் நேரா உள்ள போயிடுங்க, நேரா சார் வந்து உங்களை நேரா எங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாரு. அந்த மாதிரி மகத்தான மனிதரை நம்ம போட்டுடணும். அவங்க வந்து மேலும் மேலும் நல்ல விருத்திக்கு வரணும், ஆலமரம் போல வரணும். அவங்க நிறைய உதவி பண்ணணும், நிறைய பண்ணிட்டே இருக்கிறவங்க நிறைய வெளியே பண்றது வந்து வெளியில தெரிய மாட்டேங்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள், இவ்வளோ பேரண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 200 பேரண்ட்ஸ், வெளியாட்கள் எல்லாமே சாட்சியா இருக்காங்க. எல்லாமே பொறாமப்படுறாங்க. இப்போ என்ன சார் இது, இந்த மண்ணு ஸ்கூல் வந்து இவ்வளோ டெவலப் ஆகிட்டே வருது. ஸ்மார்ட் கிளாஸ் கிட்டத்தட்ட ஒரு டிவி வந்து 2 லட்சம் ரூபாய், 2 டிவி வந்திருக்கு, 2 ஸ்மார்ட் டிவி வந்திருக்கு, 4 lakh rupees. இதுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு அருமை பெருமை சேர்க்கணும் அப்படின்னா நம்மளோட மதிப்பெண்ல காமிக்கணும், நல்ல ரிசல்ட் காமிக்கணும், அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரணும். இந்த மாதிரி அவங்களோட அருமை பெருமைகளை நம்ம 4 பேருக்கு எடுத்து சொல்லணும். அவங்க நிறைய செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க அதுல வந்து தயக்கமே எதுவுமே தயக்கமே இருக்காது. திடீர்னு ஒரு நாள் வந்தாரு, என்ன இது பெயிண்ட்லாம் அடிக்காத பழசா இருக்க பில்டிங்னு டக்குனு யோசிக்கவே இல்லை, ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, 50,000 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. 50,000 ருபீஸ் கொடுத்தாரு. இதை நீங்க ரீபெயிண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஐயா இந்த மாதிரி கிளாஸ் ரூமே இல்லைங்க ஐயா, அது மாதிரி பசங்களே கொஞ்சம் வெளியில இருக்கிறாங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு சாங்ஷன் பண்றேன் அப்படின்ட்டு 99 லேக்ஸ்ல உடனே அடுத்த செகண்டே யோசிக்காம நம்மளுக்கு 19 லேக்ஸ்ல அவங்க பில்டிங் சாங்ஷன் பண்ணேன். அதே மாதிரி இங்கே கரண்ட்டு கொஞ்சம் கட் ஆகிட்டு இருந்தது, டியூப்லைட் இல்லை. எக்ஸாம் டைம்ல வந்து பார்த்தாங்க அவங்க இங்கே பூஜை போடும்போது, என்ன இது பசங்களாம் ரொம்ப இருட்டில் இருக்கு. நாங்கள் சொல்லிட்டோம் சார் இபிக்கு அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. உடனே கிட்டத்தட்ட 6:15 மணிக்கு காலையில விடிகால 6:15 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணாரு. அடுத்த இபி ஆஃபீஸர் இங்க வந்து நின்னுட்டாங்க. ஒரே ஒரு மணி நேரத்தில் அந்த கரண்ட் இங்க வந்துடுச்சு. அதுக்கு சாட்சி மாணவர்களே, நாங்களே சாட்சி இருக்கிறோம். எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சது இவங்களை பார்க்க பார்க்க. நிறைய வாட்டி வரணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பள்ளி வந்து இனிமேல்ட்டு மண்ணு ஸ்கூலுன்னு சொல்லவே கூடாது, யாருமே சொல்லக்கூடாது, பொண்ணு ஸ்கூல் தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா இவங்க பேர்ல அந்த ஸ்கூலுன்னு கூட சொல்லலாம், தப்பே இல்லை. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும், நல்ல ஸ்ட்ரென்த் வர வைக்கணும். ஐயா கிட்ட ஒரு கோரிக்கை ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து இன்னும் ஒரு 3 வருஷம் நான் இங்கே இருப்பேன். அதுக்காட்டி இது ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக்கிடணும் ஐயா, ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக்கிடணும். இந்த மல்லிகாபுரம் ஒண்டிக்குப்புறம் பசங்க வெளியிலே போகவே கூடாது. ஹையர் செகண்டரி ஸ்கூல் இங்கேயே படிச்சாகணும். 1வது சேர்த்தாச்சுன்னா 12வது வரைக்கும் இங்கேயே சேர்ந்து படிச்சு ஆகணும் ஐயா. இதுக்கு நீங்க வழிமுறைங்க ஐயா.
சிறப்புக்குரிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சொன்னது போல பள்ளி கல்வித்துறை அமைச்சரிடத்தில் சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி அவர்கிட்ட எடுத்துட்டு போய் நிச்சயம் இந்த மண்ணி ஸ்கூலை 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதற்கு நான் இருக்கும்போதே இந்த ஆணையை பிறப்பித்து தருவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும். நாங்க இது போல முதல்வர் இருந்தால் தொடர்ந்து உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த நடந்து கொண்டிருக்கிற ஆட்சிக்கு நீங்கள் ஆதரவை தர வேண்டும். ஆசிரியர் பெருமக்களும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களும் தொடர்ந்து இந்த ஆட்சி நடந்தால்தான் இது போல நன்மைகள் நடக்க முடியும். காரணம் என்னன்னா, இது ஒரு பறவைகளுடைய தினம் இன்னைக்கு சிட்டுக்குருவி தினம். சிட்டுக்குருவி தினத்தை இன்னைக்கு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த ஆட்சி இருந்தா 10 வருஷம் அந்த ஏதாவது செஞ்சாங்களா? இங்க எதுவும் பண்ணல, எந்த வேலையும் செய்யல. ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, எடப்பாடி இருந்தாரு, ஓபிஎஸ் இருந்தாரு, எந்த வேலையும் செய்யல. வரலாற்று சிறப்பு மிக்க முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கின்ற போதுதான் இதெல்லாம் நடக்குது. அது இந்த ஆட்சிக்கு உங்களுடைய பெற்றோர்கள் சொல்லி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் சொன்னது போல டுவெல்த்தில் இது டுவெல்த்து கண்டிப்பா நான் இருக்கும்போது இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. அந்த 2.5 வருஷத்துக்குள்ள இதுக்காக ஒரு மதிப்பீடு கொடுப்பாங்க. மதிப்பீடு கொடுத்து அது பணம் கட்டணும். அது ஒரு 3 லட்சமோ 5 லட்சமோ தெரியல. அந்த 3 லட்சமோ 5 லட்சமோ நான் கட்டி முதல்ல கட்டமைப்பு வேணும். அந்த 12th வரைக்கும் 12வது வகுப்பு வரைக்கும் கொண்டு போகணும்னா பில்டிங்கோடைய கட்டமைப்பு வேணும். அந்த பில்டிங் கட்டமைப்பை நான் இருக்கும்போதே நான் கொண்டு வருவேன் என்பதை தெரிவித்து அதையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வழங்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.